Welcome to my channel. Madurai Mattuthavani bus stand கிட்டே இருக்கிற ஹோல்சேல் பூ மார்க்கெட் இது. ஆயுத பூஜைன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி வாழைக்கட்டை, பூ, பழம், தேங்காய், சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ எல்லாமே இங்கேயே வாங்கிடலாம். ஒரு பக்கம் பொரி எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. மாலை வரிசையாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. டிஃப்ரெண்ட் சைஸஸில் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் ஆஃப் ஃப்ளவர்ஸில் வந்து நம்ம வாங்கிக்கலாம் இங்கே. ஸோ இது பூஜை டைம்ன்றதுனால நிறைய பேர் அங்கே வந்து மொத்தமாக பூவெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இங்கேருந்து சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க வாங்கிட்டு போய் அவங்க இடத்துல வச்சு விற்பாங்க. தேங்காய் இது வந்து 20 ரூபான்னு அன்றைக்கி விற்றுட்டு இருந்தாங்க. நெல்லிக்காய் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு ஐட்டம் தான் மனசில் வாங்கணும்னு வச்சுட்டு போயிருப்போம். பட் அவங்க கடை போட்டிருக்க பார்த்தா எக்ஸ்ட்ரா 2 ஐட்டம்ஸ் வாங்கிட்டு தான் வருவோம். மா இலை, அருகம்புல், கதம்பத்தில் வச்சு கட்டுறதுக்கு மறிக்கொழுந்து, இதெல்லாம் வந்து நான் வெளியே காட்டுறேன். இது போக உள்ள ஒரு சின்ன தெரு மாதிரி போகும். ரெண்டு பக்கம் வரிசையாக கடை இருக்கும். ரெண்டு சைட்ஸ்லேயுமே நிறையா உதிரி பூவாக கொட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பொக்கேஸ்க்கு ரெடியாக இருக்கிற ஃப்ளவர்ஸ். ஜாதி மல்லி, முல்லை எல்லாமே அந்த ஒரு பந்து ரோல் மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து 150 ருபீஸ். ஸோ நம்ம ஏசியில் ட்ராவல் பண்ணுறோம், ட்ரெயின்லையாவது கார்லேயாவது போகிறோம் அப்படின்னா ஊருக்கு போகிறவங்க இந்த மாதிரி 2 பந்து வாங்கிட்டு போவாங்க. பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொடுத்துருவாங்க. முன்னாடியெல்லாம் வாழை இலையில சுற்றி கொடுப்பாங்க. அது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ மதுரை மல்லி வந்து எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்ப ஃபேமஸ். மதுரை மல்லிகைப்பூ கட்டே வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும். 100 பூ வச்சாலுமே அடர்த்தியாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம சென்னை சைடு முளை கணக்கில் வாங்குவோம். மதுரை சைடெலாம் 100, 200, 500, 1000 பூன்னு சொல்லி வாங்குவோம். இதெல்லாமே வந்து பொக்கேஸ்க்கு ரெடியாக இருக்கிற டெய்லியா பூ. அது லாவெண்டர் கலரில் இருக்குது. என்ன பூன்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் கொடை ரோடு பக்கம் இருந்தும் வரும். இங்கே அவுட்டர் மதுரையிலையுமே வந்து விவசாயம் பண்ணுவாங்க இதுக்குன்னு. மல்லிகை மொட்டுக்கும் நந்தியாவட்டைக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான். மல்லிகை மொட்டோட காம்பு வந்து ரொம்ப சாஃப்டாக ஷார்ட்டாக இருக்கும். நந்தியாவட்டையோட காம்பு நீளமாக இருக்கும். ஸோ அந்த பூ வாங்கி நம்ம வச்சோன்னா அது ஃபுல் டே வச்சாலும் வதங்காது, வாடாது. ஆனால் மல்லிகைப்பூ ஒரு அரை நாள் நம்ம வச்சாலுமே நல்லா வதங்கிரும். ஸோ நம்ம டிஃப்ரென்ஸ் கரெக்டாக பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். ஸோ பூஜைக்கு ஏற்ற மாதிரி நிறையா ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. கதம்பம் கட்டி வச்சுருக்காங்க. அது மூலம் 50 ரூபான்னு நினைக்கிறேன். தாமரை பூலேயே கட்டின மாலை, இதோட விலை 200 ரூபா. கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால உள்ளே போய் எடுக்கலை. மற்ற நாள் இந்த கோழிக்கொண்டை பூவெல்லாம் குமிச்சு வச்சுருப்பாங்க. வெல்வெட்டாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். Thank you and happy Vijayadashami to all.